அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஏழாவது பாடம் இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். இலக்கணத்தில் யாப்பருங்கலக்காரிகையில் கலிப்பாவோட வகைகளை பற்றியும் இனங்களை பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். கலிப்பாவோட வகைகளில் முதலாவதாக இருக்கிறது ஒத்தாலிசை கலிப்பா. ஒத்தாலிசை கலிப்பாவை உட்பிரிவாக மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் முதலாவதாக இருப்பது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா. நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னா முதலில் ஒரு தரவு வரும், பின் ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கிய தாளிசை வரும். இப்போ நாம் கலிப்பாவோட உறுப்புகள் 6 பார்த்தோம். அதில் தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம், அராகம், அம்போதரங்கம் அப்படின்னு சொல்லி 6 பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தரவு, ஒரே ஒரு தரவு வரும். தரவு அடுத்து என்ன வரும்னா ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கிய தாளிசை வரும். தரவு தாளிசையை அடுத்து வர்றது பார்த்தோன்னா தனிச்சொல் சிறிதகம், தனிச்சொல் சுரிதகம் இந்த துணை உறுப்புகள் பெற்று வரும். இந்த மாதிரி வரிசைப்பட நின்று இறுதியில் சுரிதகம் வர்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா. அந்த இறுதியில வர சுரிதகம் அப்படிங்கிறது ஆசிரியமாகவோ வெண்பாவாகவோ அமையும். இவ்வாறு வருவது சிறந்த இசையை உடைய ஒத்தாலிசை கலிப்பா ஆகும். இறுதியில இருக்க சுரிதகம் அப்படிங்கிறது ஆசிரியப்பாவாகவோ வெண்பாவாகவோ வருவது அப்படிங்கிறது சிறந்த இசையை உடைய ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு தரவு இருக்கும். அதை அடுத்து பார்த்தோன்னா ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கிய தாளிசை வரும். தாளிசை அடுத்து தனிச்சொல் சுரிதகம் அப்படிங்கிற நான்கு உறுப்புகள் வரும். மொத்தம் 4 உறுப்புகள் வரும். இது 4 எப்படின்னா வரிசையா நின்று இறுதியில இருக்க சுரிதகம் அப்படிங்கிறது ஆசிரியமாகவோ வெண்பாவாகவோ வந்துச்சு அப்படின்னா அதுதான் சிறந்த இசையை உடைய ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இரண்டாவதா நம்ம பார்க்க போறது அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பா. நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாவிற்கு கூறப்பட்ட உறுப்புகள் 4. என்னென்ன? தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம். இந்த நான்குல தாளிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் இடையில் அம்போதரங்கம் எனும் உறுப்பு அமைந்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பா. நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாவில் சொல்லப்பட்ட 4 உறுப்புகளோட தாளிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் இடையில அம்போதரங்கம் அப்படிங்கிற உறுப்பு அமைந்து தரவு, தாளிசை, அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் அப்படின்னா 5 உறுப்புகள் வரிசையா வந்துச்சு அப்படின்னா அது அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா, அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பா. இதற்கான காரிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். காரிகை 30 என்ன சொல்லுதுன்னா தரவு 1, தாளிசை 3, தனிச்சொல் சுரிதகமாய் நிரல் 1 நேரிசை ஒத்தாலிசை களி. அதாவது தரவு 1, தாளிசை 3, தனிச்சொல் சுரிதகம் இந்த மாதிரி வரிசையாக வந்துச்சு அப்படின்னா அதுதான் நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா. தாளிசை அப்படிங்கிறது ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வர்றது தான் தாளிசை. தரவு 1, தாளிசை 3, தனிச்சொல் சுரிதகம். சுரிதகம் அப்படிங்கிறது ஆசிரியப்பாவாகவோ வெண்பாவாகவோ வரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதுதான் சிறந்த நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா அப்படின்னு சொன்னாங்க.
அடுத்தது நீர்த்திரை போல் மரபு ஒன்று நேரடி முச்சீர் குரல் நடுவே மடுப்பின் அரவு ஒன்றும் அல்குல் அஃது அம்போதரங்க ஒத்தாழிசை கலியே. நீர்த்திரை போல் அப்படின்னா அலை இருக்கு இல்லையா, கடல்ல இருக்க அலை ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமாகவும் கரையோரம் வர வர குறைஞ்சி வரும். அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வரும்போது நேரடினா 4, அப்புறம் 3 சீரு, அப்புறம் குரல்னா 2, 4 3 3 2 இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்து இதில் தனிச்சொல்லுக்கும் தாலிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் நடுவில் அம்போதரங்கம் வந்துச்சு அப்படின்னா அதுதான் அம்போதரங்க ஒத்தாலிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் காரிகை 30க்கான விளக்கம். அடுத்தது இதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை பார்க்கலாம். வால் நெடுங்கண் பனி நேரிசை ஆகும். வால் நெடுங்கண் பனி நேரிசை ஆகும். மதர்த்து இரண்டு சேனுற ஓடி குலை இடறி செரு செய்யும் விழி நான் திருவும் அறிவும் செறிவும் உடைய நல்லாய் ஏனும் கெடலரும் மாமுனி அம்போதரங்கம் என்னே. வால் நெடுங்கண் பனி நேரிசை ஆகும். மதர்த்து இரண்டு சேனுற ஓடி குலை இடறி செரு செய்யும் விழிநாணும் திருவும் அறிவும் செறிவும் உடைய நல்லாய் ஏனும் கெடலரும் மாமுனி அம்போதரங்கம் கண்ணே அப்படிங்கிறதுல வால் நெடுங்கண் பனி அப்படிங்கிறது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாக்கான உதாரண பாடல். வால் நெடுங்கண் பனி அப்படிங்கிறது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாக்கான உதாரண பாடல். அடுத்தது பார்த்தோன்னா ஏனும் கெடலரும் மாமுனி அம்போதரங்கம், அதாவது கெடலரும் மாமுனி அப்படிங்கிறது அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பாவிற்கான உதாரண பாடல். இதில் மதர்த்து இரண்டு சேனுற ஓடி குலையிடறி செரு செய்யும் விழிநாணும் திருவும் அறிவும் செறிவும் உடைய நல்லாய் அப்படின்னா நம்ம ஒரு யாப்பருங்கல காரிகைனாலே ஒரு பெண்ணை விழித்து சொல்கிறதா இருக்கும். இந்த மூன்று வரிகளும் அதை தான் குறிப்பிடுது. நம்மளுக்கு தேவையானது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாக்கான உதாரண பாடல் எதுன்னு கேட்டாங்கன்னா வால் நெடுங்கண் பனி அப்படிங்கிறதும், அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பாவுக்கான உதாரண பாடல் எதுன்னு கேட்டாங்கன்னா கெடலரும் மாமுனி அப்படிங்கிற பாடலும் தான் அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பாவிற்கான உதாரண பாடல். அடுத்தது நாம பார்க்க போகிறது மூன்றாவதாக இருக்க வண்ணக ஒத்தாலிசை கலிப்பா. அதாவது ஒத்தாலிசை கலிப்பாவோட உட்பிரிவுல மூன்றாவதாக இருக்கிறது வண்ணக ஒத்தாலிசை கலிப்பா. இது மேற்கூறப்பட்ட 5 உறுப்புகள். இது வரைக்கும் நம்ம என்னென்ன உறுப்பு பார்த்தோம்? தரவு, தனிச்சொல், தரவு, தாலிசை, தனிச்சொல், சுரிதகம், அம்போதரங்கம் பார்த்தோம். அடுத்தது அராகமும் சேர்த்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் வண்ணக ஒத்தாலிசை கலிப்பா. மேற்கூறப்பட்ட 5 உறுப்புகளோட அராகம் என்னும் உறுப்பை பெற்று 6 உறுப்பால் அமைவது வண்ணக ஒத்தாலிசை கலிப்பாவாகும். இதில் தரவு, தாலிசை என்னும் முதன்மை உறுப்புகளை அடுத்து அராகம் இடம்பெறும். இதில் அராகம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இடம்பெறும் அப்படின்னு பார்த்தோம்னா தரவு தாலிசையை அடுத்து இடம்பெறும். தரவு, தாலிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் என வரிசைப்பட அமைவது வண்ணக ஒத்தாலிசை கலிப்பா. அதுவே தாலிசைக்கும் தனிச்சொல்லுக்கும் நடுவில் அம்போதரங்கம் வந்துச்சு அப்படின்னா அது அம்போதரங்க ஒத்தாலிசை கலிப்பா.
இங்கே தாளிசைக்கும் அம்போதரங்கத்துக்கும் நடுவில் அராகம் வந்திருக்கு. இது 6 உறுப்புகளையும் பெற்று வந்திருக்கு. கலிப்பாவிற்குரிய 6 உறுப்புகளையும் பெற்று வந்திருக்கு. இது வண்ணக ஒத்தாலிசை கலிப்பாவாகும். அடுத்தது கலிப்பாவோட இரண்டாவது வகை வெண்கலிப்பா. கலிப்பாவின் உறுப்புகளுள் தரவாகிய முதன்மை உறுப்பினை மட்டும் கொண்டு அமைவது வெண்கலிப்பாவாகும். இப்போ ஒத்தாலிசை கலிப்பால பார்த்தோம், 6 உறுப்புகளுமே வந்திருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதில் 4 வந்திருந்துச்சு, நேரிசையில் 4 வந்திருந்துச்சு, அம்போதரங்கத்தில் 5 உறுப்பு வந்திருந்துச்சு, வண்ணக ஒத்தாலிசை கலிப்பால 6 உறுப்பு வந்துருச்சு. ஆனால் வெண்கலிப்பால பார்த்தோன்னா ஒரே ஒரு உறுப்பு மட்டும்தான் வரும், அதுவும் முதன்மை உறுப்பாகிய தரவு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலிப்பாவோட உறுப்புகளுள் தரவாகிய முதன்மை உறுப்பினை மட்டும் கொண்டு அமைவது வெண்கலிப்பா ஆகும். இது வெண்கலிப்பா கலிவெண்பா என இரண்டாக கூறப்பெறும். எப்படி சொல்லுவாங்கன்னா வெண்கலிப்பா கலிவெண்பா அப்படின்னு மாற்றி கூட சொல்லுவாங்க. கலித்தலை பொருந்தி துள்ளலோசை தழுவி ஈற்றடி முச்சீரால் வருவது வெண்கலிப்பா. கலித்தலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் பின்னாடி வெண்கலிப்பா வந்துருச்சு. அடுத்தது வெண்சீர் வெண்டலையும் இயற்சீர் வெண்டலையும் பொருந்தி செப்பலோசை தழுவி ஈற்றடி முச்சீரால் அமைவது கலிவெண்பா. அதுவே வெண்களி அப்படின்னா கலிப்பா அதிகமாக இருக்கும். வெண்களி அப்படின்னா கலிப்பு அதிகமாக இருக்கும். களிவெண்பா அப்படின்னா வெண்பா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறன்றி வெண்கலிப்பாவின் வேறு பெயரே களிவெண்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கலித்தலைகளை மிகுதியாக கொண்டு அமைவது வெண்கலிப்பா, வெண்டலைகள் மிகுதியாக பொருந்த பல வடிகளை கொண்டு நடப்பது களிவெண்பா. அதாவது களித்தலை அதிகமாக வந்துச்சுன்னா அது வெண்களி, அதுவே வெண்பா அதிகமாக வந்துச்சுன்னா அது களிவெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வண்ணக ஒத்தாலிசை கலிப்பாவிற்கும் வெண்கலிப்பாவிற்குமான காரிகை 31 என்ன சொல்லுது அப்படின்னா, அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உறுப்பும் உண்டேல் வசையரு வண்ணக ஒத்தாலிசை களி. அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உறுப்பும் உண்டேல் வசையரு வண்ணக ஒத்தாலிசை களி. வான்தலை தட்டு இசைத்தனது ஆகியும் வெண்பா இயைந்தும் இன்பால் மொழியாய் விசையரு சிந்தடியால் இரும் ஆய்விடின் வெண்கலியே. அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உறுப்பும் உண்டேல் வசையரு வண்ணக ஒத்தாலிசை களி. வான்தலை தட்டு இசைத்தனது ஆகியும் வெண்பா இயைந்தும் இன்பால் மொழியாய் விசையரு சிந்தடியால் இரும் ஆய்விடின் வெண்கலியே. அப்படின்னா இப்போ அசையடி அப்படின்னா என்ன? அசையடி அப்படிங்கிறது அம்போதரங்கத்துக்கான மற்றொரு பெயர். அம்போதரங்கத்துக்கு முன்னாடி அராகம் வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் கலிப்பாவோட உறுப்புகள் எல்லாமே வந்துச்சு அப்படின்னா அதுதான் வண்ணக ஒத்தாலிசை களி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசையடி அப்படிங்கிறது அம்போதரங்கத்துக்கான மற்றொரு பெயர். அப்போ அம்போதரங்கத்துக்கு தாலிசைக்கும் அம்போதரங்கத்துக்கு நடுவில் அராகம் வந்துச்சுன்னா அதுதான் வண்ணக ஒத்தாலிசை களின்னு படித்தோம், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அம்போதரங்கத்துக்கு முன்னாடி அராகம் வந்து எல்லா உறுப்பும் வந்துச்சு அப்படின்னா அதுதான் வண்ணக ஒத்தாலிசை களி. அடுத்தது வான்தலை தட்டு இசைத்தனது ஆகியும் வெண்பா இயைந்தும் இன்பால் மொழியாய் விசையரு சிந்தடியால் இரும் ஆய்விடின் வெண்கலியே. அப்படின்னா கலித்தளைகளை பொருந்தி துள்ளல் ஓசை உடையதா வந்துச்சு, துள்ளல் ஓசை உடைய வெண்பாக்களை பொருந்தி வந்துச்சு அப்படின்னா அது வந்து கலிவெண்பா. அது மட்டும் இல்லாமல் 3 சீர்களை கொண்ட சிந்தடியால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வெண்கலிப்பா அல்லது கலிவெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வான்தலை தட்டு இசை தனது ஆகியும் வெண்பா இயைந்தும் இன்பால் மொழியாய் விசையறு சிந்தடியால் இரும் ஆய்விடின் வெண்கலியே அப்படிங்கிறது. கலித்தளை பொருந்தி துள்ளல் ஓசை உடையதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெண்பா வெண்டலைகள்னா என்ன? நேர்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை. இதை பெற்று குறைந்தது 3 சீர்களை கொண்ட சிந்தடியால் வர்றது தான் வந்து கலிவெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உதாரண முதல் நினைப்பு காரியம் என்னன்னு பார்த்தோன்னா, நின்று விளங்கும் மணி பசும் பொன்னிறம் ஆறு உறுப்பும் ஒன்றிய வண்ணக ஒத்தாலிசை களி ஓசை குன்றா துன்றிய வாளார் மலையும் சுடர்தொடியி ஏர்மலரும் என்று இவை வெண்கலிப்பாவிற்கு இலக்கியம் ஏந்திலையே. அதாவது நின்று விளங்கும் மணிப்பசும் பொன்னிறம் ஆறு உறுப்பும் ஒன்றிய வண்ணக ஒத்தாலிசை களி அப்படிங்கிறது. விலங்கு மணிப்பசும் அப்படிங்கிற பாடல் வந்துட்டு விலங்கு மணிப்பசும் அப்படிங்கிற பாடல் வந்துட்டு வண்ணக ஒத்தாலிசை கலிப்பாவுக்கான உதாரண பாடல். இதில் பார்த்தோன்னா 6 உறுப்பும் இடம்பெற்றிருக்கும். நம்ம பார்த்தோம் தான் நின்று விலங்கு மணிப்பசும் பொன்னிறம் ஆறு உறுப்பும் ஒன்றிய வண்ணக ஒத்தாலிசை களி. விலங்கு மணிப்பசும் பொன்னிறம் அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா 6 உறுப்பும் வந்திருக்கு. இது வண்ணக ஒத்தாலிசை களி. அடுத்ததாக வாளார் மலையும் சுடர்தொடியி ஏர்மலர் இந்த 3 பாடல்களும் வெண்கலிப்பாவிற்கான உதாரண பாடல். ஓசை குன்றாத துன்றிய கலிப்பா அப்படிங்கிறது துல்லிய ஓசை உடைய பாடல் தானே, அதுதான் துள்ளல் ஓசை உடைய பாடல். அதுதான் ஓசை குன்றாத துள்ளல் ஓசை உடைய கலிப்பாவிற்கு வெண்கலிப்பாவிற்குரிய எடுத்துக்காட்டு பாடல் எதுனா வாளார் மலையும் சுடர்தொடியி ஏர்மலரும். இது மூன்றும் வெண்கலிப்பாவிற்கான உதாரண பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவதாக கொச்சக கலிப்பா. கலிப்பாவோட வகையெல்லாம் மூன்றாவது வகை கொச்சக கலிப்பா. இது வந்து 5 வகையாக பிரிச்சிருப்பாங்க உட்பிரிவில். தரவு முதலான உறுப்புகளுள் சிலவற்றை பெறுதல், அவ்வுறுப்புகள் முறை மாறியும் மிகுந்தும் குறைந்தும் வருதல் எனும் தன்மை கொண்டது கொச்சக கலிப்பா. அதாவது 6 உறுப்புகள் இருக்கு இல்லையா, அந்த 6 உறுப்புகளில் ஏதோ ஒரு சில உறுப்புகளை மட்டும் பெற்று வரும். அது மட்டும் இல்லாமல் அது வரிசையாக இல்லாமல் முறை மாறி மாறியும் அதிகமாகவும் குறைந்தும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வர்றது தான் கொச்சக கலிப்பா. சிறிதும் பெரிதுமாய் பலவாக மடித்து உடுத்தும் ஆடையின் உறுப்பினை கொச்சகம் என்று கூறுவர்.
இப்போ மடிப்பு சின்னதாக பெருசாக எடுத்து கட்டுறோம் இல்லையா, அதுதான் கொச்சகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் கொச்சக கலிப்பா அப்படிங்கிறதும் அடிவரையறைகள் வந்து குறைவாகவோ அதிகமாகவோ பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிவரையறையில் உறுப்புகள் வந்துட்டு அதிகமாகவோ குறைவாகவோ இல்லை மாறி மாறியோ வந்துச்சு அப்படின்னா அதுதான் கொச்சக கலிப்பா. கலிப்பாவோட உறுப்புகள் 6 இருக்குது. அது 6 உறுப்புகளுமே வரலாம், அப்படி இல்லைன்னா அதில் குறைவாகவும் வரலாம், அது மாறி மாறியும் வரலாம். அதுதான் கொச்சக கலிப்பா. அது மட்டும் இல்லாமல் தேமா, புளிமா, கருவிலங்கனி, கூவிலங்கனி இது நான்கும் வந்துட்டு கலிப்பாவுக்கு ஆகாதென நீக்கப்பட்ட சீர்கள். இந்த நான்குமே வந்துச்சு வரலாம். இந்த கொச்சக கலிப்பால இந்த நான்கும் வரும். அப்படி வர்றதுனால தான் இதை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தேமா, புளிமா, கருவிலங்கனி, கூவிலங்கனி இது நான்கும் கலிப்பாவிற்கு ஆகாதென நீக்கப்பட்ட சீர்கள். இந்த நான்குமே வந்து ஒரு கலிப்பால இடம் பெற்றுச்சு அப்படின்னா அதுதான் கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொச்சை அப்படிங்கிறதுக்கு சிறப்பில்லாதது அப்படிங்கிற பேர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொச்சக கலிப்பா வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா, சிற்றாலிசை கொச்சக கலிப்பா, பக்சாலிசை கொச்சக கலிப்பா, அடுத்தது மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தரவு கொச்சக கலிப்பா. கலிப்பாவின் முதல் உறுப்பாகிய தரவு மட்டும் வரதுதான் தரவு கொச்சக கலிப்பா. அத்தரவோடு தனிச்சொல் சுரிதகம் என்னும் உறுப்புகளை கொண்டு அமைவதும் உண்டு. தரவு கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது என்னன்னா தரவு மட்டும்தான் பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த தரவு கூட தனிச்சொல் சுரிதகம் இரண்டும் கூட வருவதும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தரவினை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது இரண்டு தரவினை பெற்று இடையில் தனிச்சொல்லை பெற்று இறுதியில் சுரிதகத்தால் முடிக்க பெறுவது தரவினை கொச்சக கலிப்பா. மேலே பார்த்தது ஒரே ஒரு தரவு கூட தனிச்சொல் சுரிதகம் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க இரண்டு தரவு வரும், அதுக்கு இடையில தனிச்சொல்லை பெற்று ரெண்டு தரவுக்கு நடுவுல ஒரு தனிச்சொல்லு, இறுதியில பார்த்தோம்னா சுரிதகம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது தரவினை கொச்சக கலிப்பா. இரண்டு தரவை பெற்று அதுக்கு இடையில ஒரு தனிச்சொல்லையும் இறுதியில சுரிதகமும் இருந்துச்சு அப்படின்னா அது தரவினை கொச்சக கலிப்பா. அடுத்தது சில்தாலிசை கொச்சக கலிப்பா அப்படிங்கிறது நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாவை போல் தரவு முதலாகிய 4 உறுப்புகளை பெற்று வருவது இவ்வகை. சில்தாலிசை அப்படிங்கிறது தரவு, தாலிசை, தனிச்சொல், சுரிதகம். இப்ப நேரிசை ஒத்தாலிசை கலிப்பாலையும் இது 4 தான் வரும் அப்படின்னு பார்த்தோம். இந்த 4 கூட இந்த நான்கையும் பெற்று வர்றது தான் இவ்வகை. அந்த நேரிசை ஒத்தாலிசை கலிப்பா மாதிரி வர்றது தான் சில்தாலிசை ஒத்தாலிசை கலிப்பாவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயினும் தாலிசைக்கு இடையிடையே தனிச்சொல்லை பெற்று வருவதே இதன் சிறப்பிலக்கணம்.
தாலிசைக்கு நடுவில் என்னன்னா தனிச்சொல்லை பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பல்தாலிசை கொச்சக கலிப்பா அப்படின்னா சில்தாலிசை கொச்சக கலிப்பாவை போல அமைந்து மூன்றுக்கும் மேற்பட்ட தாலிசைகளை பெற்று வருவது. இப்போ ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்துச்சுன்னா அது ஒரு தாலிசை அப்படின்னு சொன்னாங்க. இங்கே மூன்று தாலிசைக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அது பல்தாலிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது மயங்கிசை கொச்சக கலிப்பா. மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னா தரவு முதல் சுரிதகம் ஈராக கூறப்பட்ட உறுப்புகள் நிற்கும் முறையிலிருந்து மாறியும் கலந்தும் குறைந்தும் மிகுந்தும் வருவது. இப்போ கொச்சக கலிப்பானாலே தரவு மட்டும் ஒரு சில உறுப்புகள் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தரவு 6 உறுப்புகளில் மாறி மாறியும் வரலாம், இல்லை ஏதோ கொஞ்சம் மட்டும் வரலாம், இல்லை எல்லாமே வரலாம். அதுதான் வந்து கொச்சக கலிப்பான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வரல. தரவு, தாலிசை, தனிச்சொல், சுரிதகம் இந்த 4 உறுப்புகளில் மாறியும் வரலாம், இல்லை வரிசையாகவும் வரலாம், கலந்து கலந்தும் வரலாம், இல்லை குறைந்தாவோ இதில் 4ல் 3 வரலாம், இல்லை 2 வரலாம். இந்த மாதிரி மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா அதுதான் மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பாவோடும் ஆசிரியத்தோடும் மயங்கி வருவதாலும் இது மயங்கிசை கொச்சக கலிப்பா. கலிப்பாவோட மட்டும் இல்லாமல் அது கூட வெண்பா ஆசிரியப்பா ரெண்டும் கலந்து வரும், அதனால இது மயங்கிசை கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொச்சக கலிப்பாவிற்கான காரிகை வந்து 32 பார்க்கலாம். இதில் கொச்சக கலிப்பாவோட வகைகள் சொல்லியிருக்காங்க. தரவே தரவினை தாலிசை தாமும் சில பலவாய் மரபே இயன்றும் மயங்கியும் வந்தன ஆங்கு அமைத்தொல் அரவு ஏர் அகல் அல்குல் அம்பு ஏர் நெடுங்கண் வம்பேறு கொங்கை குரவே கமல்குழலாய் கொண்ட வான்பெயர் கொச்சகமே. தரவே தரவினை தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா, தாலிசையில் தாமும் சில பலவாய், அதாவது சில தாலிசை பல தாலிசைன்னு வந்துருச்சு. அடுத்தது மயங்கிசை கொச்சக கலிப்பா. இதுதான் வந்துட்டு கொச்சக கலிப்பாவோட வகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உதாரண முதல் நினைப்பு காரிகை பார்க்கலாம். குடை நிலைத்தன் செல்வ போர் கதக்கண்ணன் தரவு குன்றா வடிவுடை ஆகும் தரவினை மன்னும் பருவூ தடக்கை இடமிகவாம் சில்தாலிசை தன்மதியேர் பலவாய் மடல் அவிழ் கோதை மணிக்கிளர் ஆகும் மயங்கிசையே. அதாவது குடை நிலைத்தன் செல்வ போர் கதக்கண்ணன் தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடநிலை செல்வ போர் கதக்கண்ணன் அப்படிங்கிறது தரவுக்கான உதாரண பாடல். குடநிலை செல்வப்போர் கதக்கண்ணன் இது ரெண்டும் வந்து தரவு கொச்சக கலிப்பாவிற்கான உதாரண பாடல். அடுத்தது தரவினைக்கான உதாரண பாடல் எது அப்படின்னு பார்த்தோன்னா வடிவுடை வடிவுடை ஆகும் தரவினை. வடிவுடை அப்படின்னு தொடங்குற பாடல் தான் வந்து தரவினை கொச்ச கலிப்பாவிற்கான உதாரண பாடல். பருவூத்தடக்கை அப்படிங்கிறது சிலத்தாலிசைக்கான உதாரண பாடல். பருவூத்தடக்கை அப்படிங்கிறது சிலத்தாலிசைக்கான உதாரண பாடல். பழத்தாலிசைக்கு வந்து தன்மதியர் என தொடங்கும் பாடல் தான் வந்துட்டு பழத்தாலிசைக்கான உதாரண பாடல். மயங்கிசை கொச்சக கலிப்பாவிற்கான உதாரண பாடல் மணிக்கிளர் ஆகும். மணிக்கிளர் அப்படிங்கிறது மயங்கிசை கொச்சக கலிப்பாவிற்கான உதாரண பாடல் ஆகும். அதாவது குடநிலை அப்படிங்கிறதும் செல்வப்போர் கதக்கண்ணன் அப்படிங்கிறதும் தரவிற்கான உதாரண பாடல். வடிவுடை அப்படிங்கிறது தரவினைக்கான உதாரண பாடல். பருவூத்தடக்கை அப்படிங்கிறது சிலத்தாலிசைக்கான உதாரண பாடல். தன்மதியர் அப்படிங்கிறது பழத்தாலிசைக்கான உதாரண பாடல். மணிக்கிளர் அப்படிங்கிறது மயங்கிசை கொச்சகலிப்பாவிற்கான உதாரண பாடல். அடுத்தது நாம் பார்க்க போகிறது கலிப்பாவின் இனங்கள். கலிப்பா வந்து மூன்று இனங்களை பெற்றிருக்கும். அது என்னென்னா கலித்தாலிசை, கலித்துறை, கலிவிருத்தம் எனும் மூன்று இனங்களை கொண்டது. கலித்தாலிசை அப்படிங்கிறது இரண்டும் இரண்டுக்கும் மேற்பட்ட அடிகளை பெற்றும் ஈற்றடி மிகுந்து மற்றைய அடிகள் ஒத்தும் ஒவ்வாமலும் அமையும். இதுவே கலித்தாலிசை ஆகும். இரண்டுக்கு மேற்பட்ட அடிகளை பெற்று வரும். ஈற்றடி மிகுந்து மற்ற அடிகள் ஒத்தும் ஒவ்வாமலும் அமையும். இப்போ ரெண்டு அடியோ இல்லை இரண்டுக்கும் மேற்பட்ட அடியோ பெற்று வரும். அது மட்டும் இல்லாமல் ஈற்றடி அதிகமாக இருக்கும், மற்ற அடிகள் வந்து ஒரே மாதிரியாவோ இல்லை ஒரே மாதிரி இல்லாமல் குறைந்தோ அதிகமாகவோ வரும். அதுதான் கலித்தாலிசை. இது தனித்து வருதலின் ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வருவதே சிறப்பு. ஏன்னா தாலிசை அப்படின்னாலே ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வருவது தான் சிறப்பு. அடுத்தது கலித்துறை. ஐஞ்சீரடியாகிய நெடிலடி நான்கு பெற்று நடப்பது கலித்துறை ஆகும். ஐஞ்சீரடியாகிய நெடிலடி 5 சீர் பெற்று வந்துச்சுன்னா அது நெடிலடி. அந்த நெடிலடி வந்து நான்கு அடிகளில் நான்கா பெற்று வந்துச்சு அப்படின்னா அதுதான் கலித்துறை. ஒரு வரிக்கு 5 சீர் இருக்கும். அந்த மாதிரி 4 அடி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் கலித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கலித்துறையை கலிநிலைத்துறை என்றும் கூறுவர். கலித்துறையை கலிநிலைத்துறை என்றும் கூறுவர். இக்கலித்துறை எழுத்து எண்ணி பாடுங்கால் கட்டளை கலித்துறை என பெயர் பெறும். இந்த கலித்துறை வந்து எழுத்து எண்ணி பாடுனாங்க அப்படின்னா அது கட்டளை கலித்துறை. ஐஞ்சீர் அடியாகிய நெடிலடி 4 பெற்று நடப்பது கலித்துறை. இதனை கலிநிலைத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இக்கலித்துறை எழுத்து எண்ணி பாடுங்கால் கட்டளை கலித்துறை என பெயர் பெறும். மூன்றாவது கலிவிருத்தம். கலிப்பாவிற்குரிய துள்ளல் ஓசையின்றி 4 சீர்களை கொண்ட அளவடி நான்கால் அமைவது கலிவிருத்தம். இதுதான் பார்த்தோம். துள்ளல் ஓசை இல்லாம 4 சீர்களை கொண்ட அளவடி நான்கால் அமைவது கலிவிருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு விருத்தங்களில் கலிவிருத்தம் தான் சிறப்புடையது. இதுக்கு முன்னாடி ஆசிரிய விருத்தம், வெண்விருத்தம்லாம் பார்த்தோம். அதுல கலிவிருத்தம் தான் சிறப்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலித்தாலிசை, கலித்துறை, கலிவிருத்தத்துக்கான காரிகை 33 என்ன சொல்லுதுன்னா, அடிவரையின்றி அளவொத்தும் அந்தடி நீண்டு இசைப்பின் கடிதல் இல்லா கலித்தாழிசை ஆகும். கலித்துறையே நெடிலடி நான்காய் நிகழ்வது நேரடி ஈர் இரண்டாய் விடின் அது ஆகும் விருத்தம் திருத்தகும் மெல்லியலே. அதாவது அடிவரையறை இல்லாமல் எல்லா அடியுமே ஒரே மாதிரியாக பெற்று இறுதியடி வந்து நீண்டு இசைக்கிறது. அந்தம் அப்படின்னா இறுதி, அந்த இறுதியடி வந்து நீண்டு இசைக்கிறது தான் கலித்தாழிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிவரையறை இல்லாமல் எல்லா அடிகளும் ஒரே அளவாக பெற்று இறுதியடி வந்து நீண்டு இசைப்பின் கடிதல் இல்லா கலித்தாழிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கலித்துறையே நெடிலடி நான்காய் நிகழ்வது. கலித்துறை அப்படின்னா நெடிலடி பெற்று நான்காய் வர்றது தான் வந்துட்டு கலித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நேரடி ஈரிரண்டாய் விடின் அது ஆகும் விருத்தம். நேரடி அப்படின்னா நான்கு சீர்களை கொண்டிருக்கும். அது ஈரிரண்டாய் இரண்டு இரண்டா நான்கு வந்துச்சு அப்படின்னா, நேரடி நான்கு வந்துச்சு அப்படின்னா அதுதான் கலி விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை என்னன்னா, கொய்தினை ஆய்தினை மென்தினை வாழ்வரி பூண்டப்பறை எய்திய தாளிசை யானும் வென்றானும் கலித்துறையே மைத்திகள் ஓதி வரி நெடுங்கண்ண வனமுலையாய் மெய்தரு வேய்தலை தேம்பழுத்த என்ப விருத்தங்களே. கொய்தினை ஆய்தினை மென்தினை வாழ்வரி பூண்டப்பறை அப்படிங்கிறது தாளிசை கலித்தாளிசைக்கான உதாரண பாடல். அடுத்தது யானும் வென்றான், யானும் வென்றானும் அப்படிங்கிறது கலித்துறைக்கான உதாரண பாடல். யானும் வென்றானும் அப்படிங்கிறது கலித்துறைக்கான உதாரண பாடல். அடுத்தது வேய்தலை தேம்பழுத்து அப்படிங்கிறது கலி விருத்தத்திற்கான உதாரண பாடல். வேய்தலை தேம்பழுத்து அப்படிங்கிறது கலி விருத்தத்திற்கான உதாரண பாடல். கொய்தினை ஆய்தினை மென்தினை வாழ்வரி பூண்டப்பறை இது ஐந்தும் தாளிசை கலித்தாளிசைக்கான உதாரண பாடல். யானும் வென்றானும் அப்படிங்கிறது கலித்துறைக்கான உதாரண பாடல். வேய்தலை தேம்பழுத்து அப்படிங்கிறது கலி விருத்தத்திற்கான உதாரண பாடல். இதோட கலிப்பாவிற்குடைய வகைகள் இனங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு கீழே கம்யூனிட்டி போஸ்ட்டில் 5 கொஷின் கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் மருட்பா வஞ்சிப்பா பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.